ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் உருவான கூலி படத்தை பற்றி நாளுக்கு நாள் பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அத்தகவல்கள் அனைத்தும் படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்றன. ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் ஹைப்பை அந்த தகவல்கள் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் சமீபத்தில் கூலி படத்தை பற்றி ஒரு தகவல் வெளியாகி ரசிகர்களை மேலும் எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியது. நடிகர் நாகார்ஜுனா கூலி படத்தை பற்றி சமீபத்தில் பேசியதாக ஒரு தகவல் வந்துள்ளது. அதாவது கூலி திரைப்படத்தில் நாகார்ஜுனாவும் அமீர்கானும் இணைந்து நடிக்கவில்லையாம். இருவருக்கும் காம்பினேஷன் காட்சிகள் கிடையாதாம். ஆனால் அமீர்கான் நடித்த காட்சிகளை பார்த்து தான் வியந்து போனதாக நாகார்ஜுனா கூறியிருக்கின்றார். கண்டிப்பாக கூலி படத்தில் வித்தியாசமான அமீர்கானை ரசிகர்கள் பார்ப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அமீர்கான் கதாபாத்திரம் ரசிகர்கள் ஷாக் கொடுக்கும் வகையில் இருக்கும் என நாகார்ஜுனா கூறியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தில் மெயின் வில்லனே நாகார்ஜுனா தானாம். ரஜினி வர்சஸ் நாகார்ஜுனா தான் கூலி படமாம். இவ்வாறு நாகார்ஜுனா கூறியதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. கூலி திரைப்படத்தில் அமீர்கான் கிளைமேக்ஸ் காட்சியில் தான் வருவார் என சொல்லப்படுகின்றது. மேலும் ரஜினி மற்றும் அமீர்கான் மோதுவது போல காட்சிகள் இருக்கும் என்றும் பேசப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கூலி திரைப்படம் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜிற்காகவே ஹிட்டாக வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கூலி திரைப்படத்திற்காக 2 வருடம் கடுமையாக உழைத்துள்ளதாகவும் வேறெந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடாமல் முழுக்க முழுக்க கூலி படத்திற்காகவே உழைத்ததாக பேசியிருந்தார் லோகேஷ் கனகராஜ். ரஜினி படத்திற்காக லோகேஷ் கனகராஜ் தீவிரமாக வேலை செய்ததை பார்த்து படக்குழுவே மிரண்டு போய்விட்டதாம். இதையெல்லாம் கேட்கும் போது கூலி படத்தை உடனே பார்க்கும் ஆவலை ஏற்படுத்துகிறது. கூலியில் ரஜினிகாந்தை நெகட்டிவ் ஷெடில் காட்டுகிறார் இயக்குனர். ரொம்ப காலம் கழித்து ரஜினியை வில்லத்தனம் கலந்த கதாபாத்திரத்தில் பார்க்க யாருக்கு தான் ஆசை இல்லாமல் இருக்கும். இதையெல்லாம் கேள்விப்பட்ட அவரது ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜிற்காக இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். ரஜினிகாந்த் எனும் மாபெரும் சக்தி இருக்க கூலி படத்தில் தெலுங்கு திரையுலகில் இருந்து நாகார்ஜுனா, பாலிவுட்டில் இருந்து அமீர்கான், கன்னட திரையுலகில் இருந்து உபேந்திரா ஆகியோரையும் அழைத்து வந்து நடிக்க வைத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். அதிலும் குறிப்பாக அமீர்கானின் தஹா கதாபாத்திர போஸ்டரை பார்த்துவிட்டு பாலிவுட் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல கோலிவுட் ரசிகர்களும் கூலி மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகிவிட்டது. நம்ம அமீர்ஜியை ஒரு மதராசி இயக்குனர் எந்த அளவுக்கு மிரட்டலாக காட்டியிருக்கிறார் என்கிறார்கள் பாலிவுட் ரசிகர்கள். 1000 கோடி வசூல் சாதனையை அவர் நிகழ்த்த வேண்டும் என்கின்றனர். மறுபக்கம் ரஜினி கூலி மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். இப்படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் செய்த படமாக இருக்கும் என்ற நம்பிக்கை ரஜினிக்கும் உள்ளது.
ரஜினியை போல அனைவருக்கும் இந்த எதிர்பார்ப்பு இருக்கின்றது. கூலி படம் குறித்து பேட்டிகள் கொடுக்க துவங்கிவிட்டார் லோகேஷ் கனகராஜ். ஆனால் தான் பேசும் விஷயம் படத்தை பாதிக்காதவாறு பார்த்துக் கொள்கிறார். தற்போது எல்லாம் படத்தின் விளம்பர நிகழ்ச்சிகள், பேட்டிகளில் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் பேசுவதை சினிமா ரசிகர்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். அவர்களை விட மீம்ஸ் கிரியேட்டர்கள் அதிகமாக கவனிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கூலி படத்தை ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் செய்வதற்கான வேலை தீயாக நடந்து வரும் இந்த நேரத்தில் ரிலீஸ் தேதி தள்ளி போகிறது என ஒரு தகவல் வலம் வந்து கொண்டிருக்கிறது. கூலி ரிலீஸ் ஒத்திவைக்கப்படவில்லை என ஒரு வார்த்தை சொல்லுங்க லோகேஷ் கனகராஜிடம் இயக்குனரிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.